மனித தன்மை என்பது மென்மையானது. மனித தன்மை என்பது மனித தன்மையில் வன்முறை சேராது. வன்முறை இருக்கக்கூடாது, வன்முறை கலக்கக்கூடாது. அது வந்து கலப்படம். மனித தன்மையில் வந்து வன்முறை சேர்ந்துருச்சு. இப்போ மனித வாழ்க்கை முறையில் வன்முறை சேர்ந்துருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? மனித வாழ்க்கை முறை என்பது கலப்படமாகிவிட்டது என்று அர்த்தம். ம வன்முறை என்பது கலந்து விட்டது, கலப்படம். கலப்பட வாழ்க்கை முறை வாழ்ந்துட்டுருக்கோம் நாம். வந்து கலப்படம்னு சொல்ல சொல்லாமல் இப்போ மனிதத்தன்மை மனிதத்தன்மையில் இல்லை, மனித மனித வாழ்க்கையில் மனிதத்தன்மை இல்லாமல் இப்போ வன்முறை வந்து விட்டது, பேய்த்தன்மை கலந்து விட்டது, மனிதத்தன்மைக்கே இடம் இல்லை. ஆரம்பத்தில் மனிதத்தன்மை இருந்தது, அப்புறம் உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்க. உலோகங்கள் கண்டுபிடிச்ச உடனே உப்பு கலந்து உணவுகளை சமைச்சு சாப்பிட்டாங்க. தானிய உணவுகள் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட அந்த செயற்கையான சுவை இருக்குல்ல, அதுதான் வன்முறை. உப்பு கலந்து சமைக்கும்போது ஒரு செயற்கையான சுவை கிடைக்குதுல்ல, அந்த சுவை தான் நமக்கு வன்முறையை கொடுக்குது. அதுலேருந்து அதில் வந்து நம்ம உப்பு கலந்து சமைக்கும்போது தானியங்களெல்லாம் சேர்க்கும்போது அது இன்னமும் பயங்கர வன்முறை வன்முறையாக மாறுகிறது. ஒரு காய்கறியை நீங்கள் உப்பு போட்டு சமைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த உப் ஒரு அரிசியை சமைச்சு சாப்பிடும், அரிசியோட ஒரு குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது கிடைக்கிற அந்த ஒரு அளவுக்கு அதிகமான ஆற்றல் வன்முறை என்பது ஒரு காய்கறியை சமைச்சு சாப்பிட ச காய்கறியை மட்டும் சமைச்சு சாப்பிட்றீங்க, அரிசி சோறு எதுவும் சேர்க்காம வெறும் காய்கறி மட்டும் சமைச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு அவ்வளோ வலிமை. உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு வலிமை கிடைக்காது. எந்த அளவுக்கு இந்த ஒரு அரிசியை சமைச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு கிடைக்கிறதுல ஒரு வலிமை, அந்த அளவுக்கு வலிமை கிடைக்காது. அப்போது வந்து மனித தன்மை என்றால் அது மென்மையானது. அப்போது வந்து எப்போ வந்து மனித வாழ்வில் வந்து வன்முறை கலக்குது அப்படின்னா, உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்றாங்கல்ல, அப்போ தான் வந்து மனித வாழ்வில் வந்து வே வன்முறை பிறக்கிறது. உணர்ச்சிகள் வன்முறையாக மாறுகிறது, வன்மையான உணர்ச்சிகளாக மாறுகிறது. மென் மனித மனித தன்மையில், மனித உறவுகளில், மனித வாழ்க்கை முறையில் இருந்த அந்த மென்மைத்தன்மை இழந்து போ இழந்து போக ஆரம்பிச்சு இழக்கிறாங்க. அந்த உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிடும்போது தான் மனித உணர்வுகள் வன்மையாக மாறுகிறது. அப்படி வன்மையாக போன வன்மையாக மாறிப்போன அந்த உணர்ச்சிகளை மூலதனமாக வச்சு தான், முதலீடாக வச்சு தான் உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. உலோகங்களை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க, உலோகங்களை வந்து த கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா உலோகத்தை கண்டுபிடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை கண்டுபிடிக்கணும்னா மனுஷங்க வன்மையானவர்களாக இருக்க வேண்டும். அது எங்கேருந்து கிடைக்குது? முத முதல்ல உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்றாங்க. அப்போ இவங்களுடைய உணர்ச்சிகள்லாம் வன்மையாக மாறுது. வன்மையாக மாறும்போது தான் உலோகங்களை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த உணர்வு அவர்களுக்கு, அந்த திறமை, அந்த ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்குது. அப்போது மனித உணர்வு என்பது மென்மை. அப்போது வந்து மனம் ம இப்போ வந்து வன்முறை என்பது என்னவென்றால் மனித மனித வாழ்க்கையில் கலந்த ஒரு கலப்படம். மனித வாழ்க்கை என்பது மென்மையானது. மனித உயிர்கள் என்பவர்கள் மென்மையானவர்கள். மனித உணர்வில் கலந்த கலப்படம் தான் மனித உணர்வில் வன்முறை கல வன்முறை கலப்பது என்பது ஒரு கலப்படம்.
அந்த கலப்படத்தில் வன்முறை அதிகமாயிடுச்சு, மனிதத்தன்மை குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. இப்போ நூறு சதவீதம் வன்முறை தான் இருக்குது, மனிதத்தன்மைங்கிறதே இல்லாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரி. இப்போ மனிதத்தன்மை கொஞ்சம் தான் இருக்குது, அல்லது சிலர்கிட்ட இல்லவே இல்லை, சுத்தமாக நூறு சதவீதம் வன்முறை தான் இருக்குது. அங்கே மனிதத்தன்மை கூட கொஞ்சம் பேருக்கு கூட இல்லை. முதல்ல மனிதத்தன்மை தான் இருந்தது இந்த மனித உடலில், மனிதத்தன்மை தான், மென்மையான அந்த உணர்வுகள் தான் இருந்தது. அப்புறம் இந்த உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிடும்போது உணர்ச்சிகள் வன்மையாக மாறுகிறது. அப்புறம் உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது என்ன ஆகுது? மனித வாழ்வில் மனித உணர்வுகளில் வன்மை கலக்கிறது, வன்மையான உணர்ச்சிகளாக அது மாறுகிறது. வன்மை கலக்கும்போது வன்மையான, அதான் கலப்படம், உணர்வுகளில் உணர்வு கலப்படம், உணர்ச்சி கலப்படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ வன்மையாக மாறுது. அப்போ தான் வந்து இவங்க உலோகத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இன்னும் வன்மையாக மாறி கத்தி, அருவா இதெல்லாம் கண்டுபிடிக்கும் போது சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. வெட்டு, குத்து, போர், சண்டை அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ எளியவர்களை, உடலளவில் எளிமையானவங்களை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, அடித்து வீழ்த்த அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க, பெண்களை எல்லாம் அடிக்க அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து மனித வாழ்வில் வந்து மனிதத்தன்மையே இல்லாமல் வன்முறை முழுமையாக ஆக்கிரமிக்கிறது. மனித வாழ்வில் வன்முறை என்பது முழுமையான இடத்தை பிடிக்கிறது. இப்போ வந்து மனித வாழ்வு என்பது கலப்படம் இல்லை, ஆனால் இங்கே என்ன இருக்குது? மனிதத்தன்மை இல்லை. மனிதத்தன்மை இல்லாமல் வன்முறை மட்டுமே இங்கே மனித வாழ்வில் சிலருடைய வாழ்க்கையில், பெரும்பாலானவருடைய வாழ்க்கையில் அப்படி தான் இருக்குது. அப்போது மனுஷங்க வந்து மனிதத்தன்மையை உணர வேண்டுமென்றால் வன்முறையை இழக்க வேண்டும், வன்முறையை குறைக்க வேண்டும், வன்முறையை தவிர்க்க முயற்சிக்க வேண்டும். அப்போ தான் ம நமக்குள்ளே தான் இருக்குது மனிதத்தன்மை. அதை மூடிடுச்சு இந்த வன்முறை என்பது, அந்த மனிதத்தன்மை மேலே மூடிடுச்சு. அப்படி அடியில் இருக்குது மனிதத்தன்மை என்பது, அடியில் இருக்குது. இவங்க என்ன அடியில் இருக்கிற அந்த மனிதத்தன்மையை நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா அதை மூடிக்கிட்டு இருக்கிற அந்த வன்முறை இருக்குல்ல, அதை வந்து வெளியில் அகற்றணும். அகற்றினா தான் உள்ளுக்குள்ளே மறைஞ்சு கிடக்கிற அந்த மனிதத்தன்மையை மீட்டெடுக்க முடியும். மனிதத்தன்மை எங்கேயும் போயிடாது, வெளியே எங்கேயும் போய்டாது, நமக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அது நமக்கே தெரியாமல் மூடப்பட்டு இருக்கிறது, வன்மையான உணர்ச்சிகளால் மூடப்பட்டு இருக்கிறது. வன்மையான உணர்ச்சி ஏன் வந்தது? உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதுனால வந்தது வந்தது. அப்புறம் வந்து உலோகத்தை பயன்படுத்துறது, அப்புறம் வந்து இதனால தான் வந்து உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதுனால தான் வன்முறை உணர்ச்சியே வந்தது. இப்போ அதுலேயும் வந்து சரி, வன்முறை வந்து அதுலேயும் ஒரு மோசமான வன்முறையெல்லாம் இருக்குது. இந்த தானியங்களை சமைச்சு சாப்பிட்ற, மாமிசத்தை ச சமைச்சு சாப்பிட்றது, ஆடு கோழி இதெல்லாம் வெட்டி, மாடு இதெல்லாம் வெட்டி சாப்பிட்றது வந்து ஒரு மோசமான ஒரு வன்முறை. அப்போ இந்த வன்முறை உணர்ச்சியை முதல்ல வந்து நம்ம போக்கணும். ஒட்டுமொத்தமாக உப்பு கலந்து சாப்பிட்றத வந்து ஒட்டுமொத்தமாக நிறுத்தாமல் படிப்படியாக அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இந்த தானியங்கள் சாப்பிட்றத நிப்பாட்டணும். அப்புறம் வந்து மாமிசத்தை சாப்பிட்றத நிப்பாட்டணும். மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிட்றத நிப்பாட்டும் போது இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஐம்பது அறுபது சதவீத வன்முறை என்பது வெளியே போயிடும். வெளியே போயிடுச்சுன்னா மீதி நாற்பது சதவீதம் என்ன இருக்கும்? அறுபது சதவீத வன்முறை வெளியே போயிடுச்சுன்னா மீதி நாற்பது சதவீதம் மென்மையான முறை. அதான் மனிதத்தன்மை.
அந்த மனிதத்தன்மையை நம்ம மீட்டெடுக்கலாம். மனிதத்தன்மையை மூடி இருந்த நூறு சதவீத வன்முறையில் ஒரு அறுபது சதவீதத்தை வந்து வெளியே அனுப்பிச்சிடலாம். அறுபது சதவீதம் ஐம்பது சதவீதத்தை வெளியே அனுப்பிச்சா நமக்குள்ளே இருக்கிற அந்த மனிதத்தன்மை என்பது ஐம்பது சதவீதமாவது வெளியில் வரும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நூறு சதவீத மனிதத்தன்மையோடலாம் வாழ முடியாது. கொஞ்சம் வன்முறையும் நமக்கு தேவையாக இருக்குது இந்த உலகத்தில். அதான் கொஞ்சம் உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்டு தான் ஆக வேண்டியிருக்கு. உப்பை நம்ம சேர்க்காம இருந்தால் தான் நம்மக்கிட்ட இருக்கிற வன்முறை என்பது இந்த உடம்பிலிருந்து நீங்கும். உப்பு வந்து எந்த விதத்துலையும் எடுத்துக்கவே கூடாது. அப்போ தான் நம்ம உடம்புல இருக்கிற வன்முறை என்பது வெளியில் போகும். மு முழுக்க முழுக்க நாம் மனிதத்தன்மை நிறைந்தவர்களாக மாற முடியும். அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வந்து உப்பை நம்ம த முற்றிலும் தவிர்க்க முடியுமா? முடியாதுன்னு தான் அர்த்தம். ஏதாவது நோய் இருந்தால் தான் நீங்கள் உப்பை எடுத்துக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்லும்போது வேறு வழியே இல்லாமல் நம்ம உப்பை எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் வரும். அப்படி இல்லை, அப்படி உப்பை எடுத்துக்காமல் இருக்கும்போது உப்பை நம்ம சேர்க்கவே இல்லை, எந்த உணவுலையுமே நம்ம சேர்க்கவே இல்லை அப்படின்னா, அதே மாதிரி இனிப்பு, ஏதாவது வெள்ளை சீனி, நாட்டு சர்க்கரை இதையும் நம்ம சேர்க்கக்கூடாது. உப்புக்கு உப்புக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது அதுவும் தான். உப்போடு சேர்ந்தது தான் அந்த வெள்ளை சீனியெல்லாம், நாட்டு சர்க்கரை கூட. உப்பு எவ்வளோ கேடோ அது மாதிரி நாட்டு சர்க்கரை, வெள்ளை சீனி அதுவும் ஒரு கேடு. இனிப்பு வடிவில் உள்ள ஒரு உப்பு, இனிப்பு இனிப்பு சுவையுடைய ஒரு உப்புன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வெள்ளை சர்க்கரைலாம். அதனால் உப்பு எவ்வளோ கே கேடானதோ வன்முறை உணர்ச்சியை நமக்கு தருமோ அதே மாதிரி இந்த இந்த இனிப்பு இனிப்புலேயும் இந்த நாட்டு சர்க்கரை, வெள்ளைச்சீனி இதுவும் நம்மளை அடிமைப்படுத்துறது எல்லாமே நம்மளை வந்து வன்முறை உணர்ச்சியை தூண்டும். நமக்குள்ள வன்முறை உணர்ச்சியை எதெல்லாம் தரும்னா நம்ம எதெல்லாம் அடிமைப்படுத்துகிறதோ அதெல்லாம் நமக்கு கொடுக்கும். அதன் மீது உள்ள பற்று தான் வன்முறையாக மாறுகிறது. வன்முறைன்னா என்ன? உங்களை எதெல்லாம் அடிமைப்படுத்துதோ அதுக்கு நீங்கள் அடிமையாகிறீங்கள, பிடிவாதமாக அது வேணும்னு கேட்குறீங்கள, அதுதான் வந்து அடிமையாகி அது வேணும்னு கேட்குறீங்க, அதுதான் உங்களுக்கு வந்து வன்முறை உணர்ச்சி ஏற்படுது. இப்போ டெய்லி எனக்கு ஆப்பிள் வேணும்னு நீங்கள் கேட்பீங்களா? ஆப்பிள் பழம் வேணும், டெய்லி எனக்கு கொய்யா பழம் வேணும், சாப்பிட்டே ஆகணும்னு பிடிவாதம் பிடிப்பீங்களா? பிடிவாதம் பிடிக்க மாட்டீங்க. ஆனால் டெய்லி உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் உங்களுக்கு தேவை. இட்லி அல்லது பூரி, பொங்கல், இந்த மாதிரி உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் எனக்கு டெய்லி கண்டிப்பாக தேவை. சோறு, பூரி, பொங்கல், தோசை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உணவு சா சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறீங்கள, அந்த பிடிவாதம் தான் வன்முறை. ஆனால் அதுக்கு பதிலா நீங்கள் வந்து என்றைக்காவது நான் டெய்லி கொய்யாப்பழம் சாப்பிட்டே ஆவேன், இல்லை கொய்யாப்பழம் இல்லைன்னா என்னால் முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா என்றைக்காவது? அப்படி சொல்ல மாட்டீங்க. அது வந்து உங்களை வந்து அடிமைப்படுத்தாது. அதே மாதிரி சி என்னால் டெய் டெய்லி சிகரெட் பிடிச்சே ஆகணும், டீ குடிச்சே ஆகணும், டீ காஃபிக்கு அடிமையாயிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வன்முறை உணர்ச்சி. அந்த பிடிவாதம் தான் வன்முறை. அது மாதிரி இந்த பொண்ணு எனக்கு வேணும், இந்த பொண்ணை நான் காதலிக்கிறேன், அவள் என்ன காதலிக்கலனாலும் அவள் எனக்கு வேணும் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கீங்கள்ல, அந்த பிடிவாதம் தான் வன்முறை. அதே நேரத்தில் அவள் உங்களை உன்னை நான் காதலிக்க மாட்டேன், உன்னை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டான்னா அப்போ அவள் அவளை ஏதாவது பண்ணணும், கொலை பண்ணணும், ஆசிட் ஊற்றணும், அடிக்கணும், அப்படி இப்படின்னு அப்படின்னு தோணுதில்ல, அதான் அந்த வன்முறை. அடிமைத்தனம் தான் அந்த வன்முறை உணர்ச்சியை தூண்டுகிறது.
இப்போ நீயா நானா பார்க்கலாம், நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி அடி சண்டை போடுறது, நான் எப்படியும் உன்னை வீழ்த்தி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த எதிரியை வீழ்த்துறதுக்காக கொலை பண்ணுறது அல்லது போரிடுவது, அந்த நாட்டுக்காரனா நானா அந்த நாடா அப்படின்னு அந்த மாதிரி பிடிவாதம், அந்த மாதிரி அடிமைத்தனம், ஒரு புகழ்ச்சிக்கு அடிமையாகிறது. எதுக்கு எதுக்கும் அடிமையாகக்கூடாது. வாழ்க்கையில் உறவு முறைக்கு அடிமையாகக்கூடாது, உணவுக்கு அடிமையாகக்கூடாது, எதுக்குமே நீங்கள் அடிமையாகக்கூடாது. நீங்கள் வாழுகிற மண்ணிற்கு அடிமையாகக்கூடாது. இப்போ இது என்னுடைய நாடு, இந்த நாட்டுக்காக நான் உயிரை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதுவே பார்த்தீங்கன்னா மழை தண்ணி இல்லைன்னா அந்த ஊரை காலி பண்ணிட்டு போயிடுவீங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த மாதிரி தான் ஒரு மண்ணிற்கு மண்ணிற்கே வந்து எந்த மண்ணுக்கு கூட அடிமையாகக்கூடாது. நீங்கள் நிலான்னு சொல்லிங்களா, இப்போ வந்து ஈழத்தமிழர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த மண்ணுக்காக அவங்க போராடுறாங்க. அப்போது நீங்கள் அந்த மண் அதுவே வந்து நல்லா மழை பெய்யறனால சரி அந்த மண் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லி போராடுறீங்க. நாளைக்கு மழை தண்ணியே இல்லை, பத்து வருஷமாக மழை தண்ணி இல்லை, எல்லாம் வறட்சி ஆகி போச்சு, கிணறு போர் போட்டால் கூட தண்ணி வரல அப்படின்னா வேறு வழியே இல்லாமல் பொழைக்கிறதுக்கு நம்ம இன்னொரு இடத்த போய் தேடி போய் தான் ஆகணும். அப்புறம் எதுக்கு அந்த நிலத்துக்காக அவ்வளோ கஷ்டப்படுறீங்க? உயிரை எதுக்கு தியாகம் பண்ணுறீங்க? ஒரு வாட்டி தான் நீங்கள் பிறக்குறீங்க, எதுக்கு உயிரை தியாகம் பண்ணுறீங்க? அப்போது அங்கே வாழ முடியலையா, ஒரு காட்டில் போய் நம்மளால் வாழ முடியல, அங்கே சிங்கம் சிறுத்தைகள்லாம் இருக்குது, ஓநாய் இருக்குது, கழுதைப்புலி இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? காட்டில் வாழ்வோமா? நிறைய மக்கள் ஏன் சமவெளியில் வாழ்கிறாங்க? காட்டில் வாழ்கிறது ஆபத்து. அங்கே வந்து சிங்கம் வரும், சிறுத்தை வரும், கழுதைப்புலி வரும், கரடி வரும், காட்டெருமை வரும். அதனால நம்ம காட்டில் வாழ்றதில்ல. அது மாதிரி தான் இப்போ இலங்கையில் அந்த தமிழர்களால் அங்கே வாழ முடியல, சிங்களர்கள் சிங்களர்கள் வந்து பேய்களாகவும் மிருகங்களாகவும் நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னா அந்த இடத்த காலி பண்ணிட்டு வந்துருங்க. அது கூட ஏன் சண்டை போட்டு கிடக்குறீங்க? அதை அவங்கள காலி பண்ணிட்டு வந்துருங்க, தமிழ்நாட்டுக்கு வந்துருங்க. அதில் உலகத்தின் எந்த இடத்துக்கு அதுதான் வந்து நோக்கமாக இருக்கும். அந்த மாதிரி மண்ணுக்கும் அடிமையாகக்கூடாது, ஒரு பொண்ணுக்கும் அடிமையாகக்கூடாது, உணவுக்கும் அடிமையாகக்கூடாது, எதுக்குமே அடிமை அடிமையானால் வன்முறை உணர்ச்சி வரும். இப்போ பாருங்கள், இப்போது ஈழத்தமிழர்கள் இருக்காங்க, அவங்க அந்த மண்ணுக்கு அடிமையாகிறதுனால தான் அந்த மண் மண்ணை நான் காப்பாற்றி மண்ணுக்காக உயிரை கொடுப்பேன், அப்போ தான் அந்த சண்டையே வருது. அவன் வந்து ஆரம்பத்துலேருந்து அவன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கும்போது நமக்கே தெரியும், ஒரு யூகம்தான், இவனை வந்து எதிர்த்து நிற்க முடியாது, இவன் அடிக்க அடிச்சுக்கிட்டே தான் இருப்பான், இங்கே நிம்மதியாக வாழ முடியாது, எதிர்த்து சண்டை போட முடியும், அந்த இடத்த விட்டு பாதுகாப்பான இடம் நோக்கி போகிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும். அப்படி படகு தோணி எடுத்துகிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துடுங்க. இங்கே இங்கே வந்து எவனோ வந்து உ உட்காந்துருக்கான், ராஜஸ்தான்காரன், குஜராத்துக்காரன், ப பீகார்காரன்லாம் வந்து உட்காந்து இருக்கான். நீங்கள் வந்து இப்போ ஈழத்தமிழர்கள் வந்தால் இப்போ என்ன, அவங்க அப்படியே எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து தமிழ்நாட்டில் குடியிருக்க வச்சிட வேண்டியதான். அந்த மாதிரி நம்ம மண்ணுக்கு அடிமையாகக்கூடாது. எங்கே பாதுகாப்பு கிடைக்குதோ அங்கே நம்ம போயிடணும். அதனால் எதுக்கும் நான் விட்டே கொடுக்க மாட்டேன், இது என்னுடைய மண் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து சும்மா தான். பத்து வருஷம் மழை தண்ணி இல்லை, தண்ணியெல்லாம் ஒரு கெ கிணறு குளம் எங்கேயுமே தண்ணி இல்லைன்னா அந்த இடத்த விட்டே ஒருத்தர் வெளியில் போயிடுவாங்க. இப்போ எங்கள் ஊரே எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் ஊர் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ஏழு இப்போல்லாம் தண்ணி இல்லை, ஆயிரம் லிட்டர் நானூறுரூவாய்க்கு கிடைக்குது. நானூறுரூவா கொடுத்தா தான் ஆயிரம் லிட்டர், அது நாலு நாளைக்கு தான் வரும். அப்போ திரும்பவும் ஆயிரம் நானூறுரூவா கொடுத்து திரும்ப ஒரு ஆயிரம் லிட்டர் வாங்கணும். அங்கே மழை தண்ணியே இல்லை. அப்போ அந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் நிறைய பேர் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஊரை விட்டு காலி பண்ணி வேறு எங்கேயா போகலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இல்லை வேறு ஏதாவது ஊரில் போய் வாடகைக்கு வீடு எடுத்து பொழைச்சிக்கலாம், தண்ணி இருக்கிற ஊரில் எங்கேயாவது வாடகைக்கு போய் பொழைச்சிக்கிட்டு நம்ம ஊரில் நல்லா மழை பெஞ்சதுனாக்கா திரும்பவும் மழை பெஞ்சுன்னா திரும்பவும் நம்ம ஊருக்கே வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாலாம் இருக்குது. அது மாதிரி தான். அதனால் எதுக்குமே நம்ம அடிமையாகக்கூடாது, உணவுக்கு அடிமையாகக்கூடாது. அடிமையாகும் போது தான் நமக்கு வன்முறை உணர்ச்சி வருது. மண்ணுக்காக போராடுறேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஆரம்பத்திலே வெளியே வந்துடணும். ஆரம்பத்திலே நம்ம வந்து அவங்க வந்து திடீர்னால அடிக்க மாட்டாங்க. நமக்கு எதிரானவங்க வந்து திடீர்னால நம்மளுக்கு எதிரிகள் வந்தால் திடீர்னால அடிக்க மாட்டாங்க, படிப்படியாக தான் வன்முறையை நிகழ்த்துவார்கள். அப்போ ஆரம்பத்திலே உஷாராயிடணும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா சில சில கணவன்கள் வந்து மனைவியை கொன்னுடுவாங்க குடும்ப வன்முறையில், அல்லது பெட் மண்ணெண்ணெயை ஊற்றி கொளுத்தி விட்ருவாங்க, கேஸு அடுப்பு பற்ற வச்சு அந்த மாதிரிலாம் பெண்களை கொலை பண்ணியிருக்காங்க. அது மாதிரி சில பெண்கள் வந்து கணவனை க க தலையில் தூங்கும்போது அம்மிக்கல்ல போட்டு கொன்றுருக்காங்க. அப்போது ஏன் இந்த சம்பவங்கள்லாம் நடக்குதுன்னா அடிமைத்தனம் தான் காரணம். எப்படின்னா, இப்போது ஒரு ஒரு பெண் வந்து ஒரு கணவன் இருக்கிறான், அவன் வந்து அந்த பொண்டாட்டியை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கான், நாளடைவில் சித்திர ப சித்திரவதை பண்ணிகிட்டே இருக்கான், அவமானப்படுத்துகிறான், அடிக்கிறான், எல்லாத்தையும் தாங்கிக்கிறது அவன் ஆர அப்புறம்தான் அது முத்து அது வந்து அந்த வன்முறை அதிகமாக அதிகமாக ஒரு கட்டத்தில் அந்த கணவன் என்ன பண்ணுறான், தனது மனைவியை வந்து கழுத்தறுத்து கொன்னுடுறான். அவன் திடீர்னால ஒன்றும் கொல்லலை. அவன் வன்முறை என்பது அவன் அவனை எப்போ அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணாலோ அப்போவே இருந்து வன்முறை படிப்படியாக ஆரம்பிக்குது. முதல்ல திட்டியிருப்பான், அவமானப்படுத்தியிருப்பான், டப்புன்னு அடிச்சிருப்பான். அப்புறம் அப்படியே அடிச்சுட்டே இருந்தவன் திடீர்னால நல்லா மிதிக்க எட்டி மிதிக்க நல்லா மிதிக்க மிதிச்சிருப்பான், மிதித்து அடித்து உதச்சி பண்ணியிருப்பான். நீ அப்போவே வந்துடணும். அவன் அடிக்கிறானா சுயமரியா மா மரியாதைக்கு அங்கே இடம் இல்லையா, அப்போவே நீ வெளியே வந்துடணும். அந்த வன்முறை அவமானங்களாம் நான் சகித்துக்கிட்டே இருக்கிறது, சகித்து கொண்டே இருப்பது. கடைசியில் அவன் உச்சகட்டமாக என்ன பண்ணுறான், கொலையே பண்ணிடுறான். அதனால் வன்முறை வன்முறை வந்து ஆரம்பத்திலே வரும்போதே நமக்கு ஒரு யூகம், ஓஹோ இந்த மாதிரி பண்ணுறவன் என்ன வேணாலும் பண்ணுவான், அப்போ நம்ம இவங்க கூட வாழக்கூடாது, டக்குன்னு பேக்கப் பண்ணிடணும். அதெல்லாம் சகித்து கொண்டு அப்படி நீ வாழு, புருஷன் பொண்டாட்டினா இப்படி தான், குடும்பம்னா இப்படி தான் அப்படின்னு பெரியவங்களும் பிடிச்சி பிடிச்சி உள்ளே தள்ளி விடுறது, பிரிய விட மாட்டாங்க. கடைசியில் அவன் என்ன பண்ணிடுறான், ஒரு கட்டத்தில் கொலையே பண்ணிடுறான். அந்த அளவுக்கு தான். அப்போ நம்ம எதுவும் வந்து இந்த மாதிரி மெத்தனமாக இருக்கிறது, வன்முறையை வந்து வன்முறையோடு வாழ பழகுவது, அதுதான் அந்த மாதிரி கடைசியில் ஒரு பெரிய அழிவுக்கு காரணம். அதுதான் வந்து அது ஈழத்தமிழர்களுக்கும் நம்ம சொல்லலாம். ஈழத்தமிழர் வாழ்க்கையில் ஏன் அப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஈழத்தமிழர்களை கடந்த போரில் கொன்றிருக்காங்க. அப்படின்னா இதெல்லாம் ஏன் வருதுன்னா, ஆரம்பத்திலேயே அவன் வந்து ஆரம்பத்துலன்னா ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவன் வந்து அவன் வந்து மிக கொடூரமானவனாக தான் இருந்திருக்கான் சிங்களன். அப்படி இருக்கும்போதே அவன் வந்து பெரும்பான்மையானவனாகவும் இருக்கிறான். ரொம்ப காலமாகவே அவன் வன்முறையில் ஈடுபட்டு வருகிறான். திடீர்னால அவன் ஒன்றும் ஈடுபடலை, சமாதானம் பேசி ஒ ஒழுங்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப காலமாகவே அவன் அப்படி தான் இருந்திருக்கான். அப்படின்னா அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. அது வந்து ஒன்றும் கோழைத்தனம்லாம் கிடையாது. இப்போ ஒரு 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 மண்ணில் வந்து உங்களுக்கு மழை தண்ணி இல்லை அப்படின்னா, மழை தண்ணியே இல்லை, உணவே கிடைக்கல அப்படின்னா, எல்லாம் பட்டு போச்சு, எல்லாம் காஞ்சி போச்சு அப்படின்னா அந்த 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 நிலத்தை விட்டு நீங்கள் வெளியே போவீங்களா மாட்டீங்களா? உணவை தேடி வாழ்ந்தாகணும் அப்படின்னா வாழ்ந்தாகணும்ல. அப்போது சாப்பிட்டாகணும், வாழ்ந்தாகணும். அப்போ அந்த இடத்த விட்டு நீங்கள் குடும்பத்தோடு வெளியே போவீங்களா மாட்டீங்களா? அது வந்து கோழைத்தனமா? இப்போ மலையில் போய் யாராவது மலையில் காடுகளில் போய் மிருகங்கள், சிங்கம், புலி, சிறுத்தைகள், காட்டெருமைகள் இருக்கிற இடத்துல போய் நீங்கள் குடியிருப்பீங்களா? ஏன் குடியிருக்க மாட்டீங்க? சிங்கம் புலி கடிச்சிரும், நம்ம சாகடிச்சிரும், எந்த நேரத்துலையும் காட்டெருமை வந்து நம்மளை முட்டி தள்ளிடும், கரடி வந்து நம்ம கண்ணை பிடிங்கிடும். அதனால் காடுகளில் மரங்கள் அடர்ந்த அந்த காடுகளில் யாரும் வசிக்க மாட்டாங்க. அதுக்கு பேர் கோழைத்தனமா? பாதுகாப்பு. இப்போ மனுஷங்க, இப்போ சிங்களன் வந்து மிருகமாக மாறிட்டான், பேய்களாக மாறிட்டான். அவங்ககிட்ட மனிதத்தன்மை கொஞ்சம் கூட இல்லை. அவன் மனுஷன், அவங்ககிட்ட போய் நீ வந்து இறக்கத்தை எதிர்பார்த்துக்கிட்டு, அவங்ககிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு, சம உரிமையை எதிர்பார்த்துக்கிட்டு, நீயே இருந்துட்டு போப்பா, உனக்கு இந்த இந்த மண் தானே வேணும், நீயே இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்? அங்கே என்ன எத்தனை தமிழர்கள் இருக்காங்க? ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் பேர் இருப்பாங்களா? ஏன் அவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இடம் கிடையாதா? எவ்வளோ ரொம்ப பக்கம் தானே, ஒரு முப்பது கிலோமீட்டர் தானேப்பா. இலங்கையில் அந்த ஈழத்தமிழர்கள் வசிக்கிற அந்த இதுலேருந்து முப்பது கிலோமீட்டர் தானே தமிழ்நாடு. எல்லோரும் இங்கே வந்துருங்க. அப்போ அதெல்லாம் செஞ்சுருக்கணும். அது இல்லாமல் நான் போராடுறேன், ஈழத்தமிழர்களுக்காக போராடுறேன், கழுத்தில் சைனடு குப்பி வந்தால் வந்து கடிச்சிக்கிட்டு சாவுறது, குண்டு, மனித வெடி குண்டு, இது என்ன இது? இதெல்லாம் வந்து ஒரு வாட்டி தான் நீ வாழ போகிற. நீ நீ செத்து அந்த மண்ணை நீ செத்து அந்த மண்ணை காப்பாற்றி என்ன பண்ண போகிற? அவ்வளோதான், நீ செத்து போயிட்டா உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஒரு வாட்டி தான் வாழ போகிறோம். நீ செத்த பிறகு இங்கே எவன் இருந்தான் எவன் போனான்னு உனக்கு எங்கே தெரிய போகுது? அப்போது இதெல்லாம் மூளை சலவையில் வந்து தான் இந்த மாதிரி மூளை சலவை செய்யப்பட்டு இந்த மாதிரி ஒரு கற்பனை வாழ்க்கை, அதாவது செத்த பிறகு சொர்க்கம் இருக்குதுன்னு நினைக்கிறாங்களா, அதுவும் இதுவும் ஒன்று தான். செத்த பிறகு சொர்க்கம் இருப்பதாக நினைக்கிறார்கள், செத்த பிறகு சொர்க்கத்துக்கு போவோம்னு நினைக்கிறாங்களா, அதே மாதிரி அதே சிந்தனை தான். அதனால் எங்கே பாதுகாப்பு இருக்கோ அங்கே நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும். எந்த மண்ணுக்கு அடிமையாக கூடாதுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். மண்ணுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஏன் அத்தனை ஈழத்தமிழர்களையும் வந்து குடியமர்த்தலாமே தமிழ்நாட்டில்? அப்போது வந்து இன்னை வரைக்கும் அந்த அகதிகள்லாம் தமிழ் ஈழ அகதிகள்லாம் ஈழ அகதிகளாகவே இருக்காங்க. அவங்களுக்கு அடிப்படை வசதியே இல்லை. அப்போ சிங்களர்கள் சிங்களர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? அங்கேருந்து பிழைக்கிறதுக்காக உயிர் தப்பி அகதிகளாக வந்த அந்த மக்களை மக்களுக்கு நாம் உரிய வாழ்வதற்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தோமா? கிடையாது. அவன் இன்னும் அகதிகளாகவே அந்த அகதி முகாம்களில் இருந்து கொண்டு அவதிப்பட்டு தான் கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த சிங்களர்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்?
இங்கே யார் யாரெல்லாமோ வந்து பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. சேட்டுகள், ராஜஸ்தான் சேட்டுகள், பீகார்காரன், குஜராத்காரன், யார் யாரெல்லாமோ கர்நாடகாரங்க, தெலுங்குக்காரங்க எல்லாரும் தான் வந்து பொழப்பு நடத்துகிறாங்க. ஏன் அப்போ அப்படி இருக்கும்போது தமிழ் பேசுகிற ஈழத்தமிழர்கள் வந்து குடியமர்ந்தால் இங்கே என்ன கெட்டு போயிடும்? ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டோட மக்கள் தொகை ஆறு கோடி, இன்றைக்கி எட்டு கோடி, எட்டரை கோடி வந்துருச்சு. அப்படின்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஈழ மக்கள், ஈழத்தமிழருடைய மக்கள் தொகை எவ்வளவு? ஈழத்தமிழருடைய மக்கள் தொகை வந்து க கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு இருபது லட்சம் இருக்குமா? அத்தனை பேர்த்தையும் நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு கூப்பிட்டு வந்தால் தமிழ்நாட்டோட மக்கள் தொகை ஒரு முப்பது லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஈழத்தமிழருடைய மக்கள் தொகை ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது லட்சம் இருக்குன்னு வைங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டோட மக்கள் தொகை ஆறில் ஆறு கோடி. அப்போ ஈழத்தமிழர்கள் முப்பது லட்சம் வரையும் இலங்கைக்கு, அதாவது தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருந்தாக்கா தமிழ்நாட்டோட மக்கள் தொகை ஒரு ஆறரை கோடியாக உயரும். ஆறு கோடியாக இருந்த தமிழ்நாட்டு மக்கள் தொகை ஆறரை கோடியாக உயரும். அதனால தமிழ்நாட்டுக்கு என்ன சிரமம் வந்து போச்சு? ஒன்றும் தமிழ்நாட்டில் ஏராளமான இடம் இருக்குது. இப்போ பாருங்கள், எட்டு கோடி ஆயிடுச்சு, எட்டரை கோடி ஆயிடுச்சு. அப்போ எட்டரை கோடி பேர் இருக்க முடிகிற இந்த தமிழ்நாட்டில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அந்த ஈழத்தமிழர்களெல்லாம் தமிழ்நாட்டுக்கு கூட்டி வந்து குடி பாதுகாப்பாக அவங்கள அழைச்சிட்டு வந்து குடியமர்த்தியிருந்தால் ஒரு அதனால என்ன இங்கே இட நெருக்கடி வந்துட போதா என்ன? இங்கே யார் யாரோ வந்து குடியிருக்காங்க, ராஜஸ்தான்காரங்க, பீகார்காரங்க, யார் யாரோ வந்து குடியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஈழத்தமிழர்களுக்கு மட்டும் இடம் இடம் இல்லாமலாக போயிடும்? ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் தனுஷ்கோடியிலேருந்து அந்த ராமேஸ்வரம் கடற்கரை கன்னியாகுமரியிலேருந்து அந்த இலங்கை இலங்கை ஈழத்தமிழர்கள் இருக்கிற பகுதிக்கு எவ்வளோ தூரம்? முப்பது கிலோமீட்டர். இதை விட்டு போட்டு பிரபாகரன் போராடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உசுப்பேத்தி சண்டை போட விட்டு கடைசியில் பார்த்து என்ன ஆகி போச்சு? எல்லாரும் போரிட்டு செத்தவங்க எத்தனை எத்தனை இளைஞர்கள், வாழ வேண்டியவர்கள் அவர்கள் எல்லாம் செத்து போயிட்டாங்க. நீ செத்து இந்த நாட்டை காப்பாற்றி என்ன பண்ண போகிற? நீ வாழணும், ஒவ்வொருத்தரும் வாழணும். இந்த உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொருத்தரும் வாழணும். ஒருத்தரோட உயிருக்கு எது மதிப்புன்னா, இந்த உலகத்தில் பிறப்பவர்களுடைய ஒருவருடைய உயிருக்கு எது மதிப்புன்னா, அந்த உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்காங்கன்னா எட்நூறு கோடி பேருக்கு சமமானது ஒருவருடைய உயிரின் மதிப்பு. ஒருத்தரோட உயிரோட மதிப்பு எந்த அளவுன்னா இந்த உலகத்தில் எட்நூறு கோடி பேருக்கு சமமானது அந்த அளவுக்கு. அப்போது இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் அது அடிமைத்தனம் தான். அந்த அடிமைத்தனம் தான் அதுக்கு காரணமாக இருக்கிறது. இப்போ நாம் வந்து போராடுறோம். இப்போ வந்து இப்போ நம்ம என்ன தான் இராணுவத்தில் இருந்தாலும் நம்ம பாகிஸ்தான்காரங்க அவங்க தனியாக இருக்காங்க, நாம் தனியாக இருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இருக்குது. அவங்கள நாம் அடிக்க மாட்டோம், நான் அவங்க நம்மளை அவங்க அடிக்க மாட்டாங்க. ஒரு புரிதல் இருக்குது. சீனாக்காரங்க இருக்காங்க, அவங்கள நம்மளை அடிக்கிறதில்ல, நாம் அவங்கள அடிக்கிறதில்ல, ஒரு புரிதல் இருக்குது. இவன் சிங்களக்காரன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான், சும்மா சும்மா வந்து நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி இருக்க அப்படி இருக்கிறவங்ககிட்ட போய் நாம் சிறுபான்மையினராக இருக்கோம், நம்ம கொஞ்சம் நிறைய எண்ணிக்கையில் இருந்தாலும் கூட பரவாயில்ல, அவங்கள அடக்கி வைக்கலாம். நாம் கொஞ்சம் பேர் தான் இருக்கோம். அப்போ என்ன பண்ணணும்? அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு வந்துடணும். அவங்க கூட போய் சண்டை போட்டுக்கிட்டு அதை ஒரு வாழ்க்கையாக வச்சுக்கிட்டு எதுக்கு இதெல்லாம்?
வாழ முடியாத இடத்துல நம்ம அந்த இடத்த விட்டு காலி பண்ணுறது தான் மனித இயல்பு. ஒரு இடத்துல வாழ்வதற்கு வழி இல்லையா, அந்த பாதுகாப்பாக வாழ்வதற்கு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழி இல்லையா, அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடணும். அப்போ ஏன் இந்த மாதிரி போர்கள்லாம் நடக்குதுன்னா, அதான் வந்து அடிமைத்தனம், மண்ணுக்கு அடிமையாகிறது, உணவுக்கு அடிமையாகிறது. அப்போ வன்முறை எங்கேருந்து ஆரம்பிக்குது? அடிமைத்தனத்திலேருந்து ஆரம்பிக்கிறது, பிடிவாதத்திலேருந்து ஆரம்பிக்கிறது. அந்த பற்று இருக்குல்ல, மண்ணின் மீதான பற்று அளவுக்கு அதிகமாகும் போது தான் அந்த வன்முறை ஆரம்பிக்குது. அது மாதிரி ஒரு பொண்ணுக்காக பொண்ணுக்கு அடிமையாக பொண்ணுக்காக சண்டை போடுறது. அதனால் அந்த பொண்ணுக்கு யாரை பிடிக்குமோ மற்றவங்க விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். ஒரு பொண்ணுக்கு எனக்கு இவனை தான் பிடிச்சிருக்கு, ரெண்டு பேர் சண்டை, நாலு பேர் ஒரு பொண்ணுக்காக சண்டை போடுறான்னா அந்த பொண்ணுகிட்ட கேட்கணும், ஏன் சண்டை போடுற, அந்த பொண்ணுக்கு யாரப்பா பிடிச்சிருக்கு அப்படின்னா, இல்லை எனக்கு அந்த அந்தா இருக்கான் பாருங்க, அந்த மூ மூணாவதாக இருக்கான் பாருங்க, அவனை தான் எனக்கு பிடிச்சிருக்கு. மற்ற மூணு பேரும் விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். பொண்ணுக்காக சண்டை போடக்கூடாது, மண்ணுக்காக சண்டை போடக்கூடாது. அதனால் வந்து இந்த அடிமைத்தனத்திலேருந்து தான் வன்முறையே ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன்.